Hello friends, welcome to Nisha recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் முட்டை, மீனோட செனை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் அதிகமாக ஸ்மெல் வரும்னு நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் ஸ்மெல்லே வராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவு செனை வந்து எடுத்திருக்கேன். இதில் 3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு கழுவிக்கோங்க. ஃபைனலாக அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ஸ்மெல்லே அந்தளவுக்கு வராது. இப்போ நம்ம ஊற வச்சு இதையும் கழுவி எடுத்துடலாம். இந்த செனை வந்து கொஞ்சம் ஸ்கின்னு வந்து ரிமூவ் ஆகிருக்கு. நம்ம ஸ்கின்னோடு இருந்தாலும் அப்படியே செய்யலாம். இப்போ இதை கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் ஸ்கின் மாதிரி இதில் இருக்கும். அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் மண் ஸ்மெல் மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி இருந்தாலாம் எடுத்துருங்க. இப்போ மசாலா என்ன வேணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூனும் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு நம்ம இதை சேர்த்துக்கணும். தண்ணியோடு சேர்த்திங்கன்னா மசாலா வந்து சேராது. உங்களுக்கு தோலோடு இருக்கும்போது உள்ளே மசாலா சாராமல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஸ்கின்னு வந்து இதில் கொஞ்சம் லைட்டாக இல்லை, அதனால மசாலா வந்து நான் அப்படியே போடுறேன். நீங்கள் ஸ்கின்னோட இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து மசாலா இல்லாத மாதிரி இருக்கும். இதில் ஸ்கின் இல்லை, அதனால் ஃபுல்லாக நான் இப்படியே அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் மசாலா வந்து நல்லா சார்ந்து இருக்கும். இப்போ இதில் ஸ்கின் இருக்குது, அதனால் இதை நான் வந்து 2 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கின்னுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா மசாலா வந்து போகாது, அதனால தான். அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இந்த முட்டை வந்து ஒவ்வொரு சமயம் வந்து தெறிக்கும் எண்ணெயில் படும்போது, அதனால் பார்த்துக்கோங்க. நார்மலான ஃப்ளேமில் நல்லா கலர் வந்து ஒரு பக்கம் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு வேக விட்டுக்கலாம். அதாவது மீன் வறுக்கிற மாதிரி தான். இப்போ ஒரு பக்கம் வெந்தோடனே பொறுமையாக மறுபக்கமும் திருப்பி வேக வச்சிடலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவே மீன் மாதிரி தான், ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். மசாலா வந்து இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணியிருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டா உள்ளே மட்டும் கொஞ்சம் மசாலா இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. சூப்பரான இது ஸ்நாக்ஸுக்கு கூட நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மீன் முட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுவல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.